Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு லோ பட்ஜெட், மிக மிக குறைஞ்ச விலையில் வீட்டு மனைகளை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீட்டு மனைகள் எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு நாகர்கோயில் டு திருநெல்வேலி போகிற வழியில் பணக்குடி அப்படிம்பாங்க. இந்த பணக்குடியிலேருந்து ஒரு உள்ள பணக்குடியிலேருந்து ரைட் சைடில் ஒரு ஆறு கிலோமீட்டர் போயாச்சுன்னா உங்களுக்கு வரக்கூடியதான் கும்பலம்பாடு ஜங்ஷன். இந்த கும்பலம்பாடு ஜங்ஷன் பக்கத்தில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய லேண்ட் அமைஞ்சிருக்குது. இந்த லேண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சாயத்து அப்ரூவலும். இது பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மாநில நெடுஞ்சாலை. அதை பார்த்தீங்கன்னா அந்த பிளாட் எல்லாமே உங்களுக்கு மாநில நெடுஞ்சாலை, ஸ்டேட் ஹைவேம்பாங்க, அதில் தான் அமைஞ்சிருக்குது. உள்ளே பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு பஞ்சாயத்து அப்ரூவல்னு சொன்னதுனால வந்து உங்களுக்கு மண் ரோடு தான். மண் ரோடு என்ன பாருங்கள், நாற்பது அடி நாற்பது அடி மண் ரோடு. இந்த நாற்பது அடி மண் ரோட்லேருந்து உங்களுக்கு கட் ரோடும்பாங்க, சைடு ரோடு, அதாவது ஸ்ட்ரீட் ரோடுன்னு சொல்லியாச்சுன்னா உங்களுக்கு முப்பது அடி. ஆக மொத்தம் எல்லாமே பெரிய பெரிய தெருவுகள் தான் இருக்குது பாருங்கள். இது நாற்பது அடி. நான் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாநில நெடுஞ்சாலை எப்போவுமே உங்களுக்கு பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு ரோடு தான். ஸோ அந்த ரோட்டில் தான் நம்ம இன்றைக்கி வந்துட்டு ஏற்கனவே நம்ம ஒரு இருபத்தேழு பிளாட் கொண்டு வந்தோம். இதில் அது எல்லாம் சேல் ஆகிடுச்சு. அப்புறம் ஒரு எட்டு பிளாட் கொண்டு வந்தோம், அதுவும் சேல் ஆகிடுச்சு. அப்புறம் ஒரு மூணு பிளாட் நம்ம இதில் சேலுக்கு கொண்டு வந்தோம், அதுவும் போயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு பிளாட் நம்மகிட்ட இப்போ சேலுக்கு வந்திருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா அந்த பாவப்பட்ட மக்கள் வந்து பெருங்கரமாக இருக்கும், வாடகை வீட்டில் இருப்போம். ஸோ அவங்க வந்துட்டு சொந்தமாக ஒரு நிலம் வாங்கி ஒரு வீடு கட்டணும்னா இது தாராளமாக அமையும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிளாட்டுமே அஞ்சரை சென்ட். ஒரு பிளாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூன்றரை லட்சம் தான் கேட்குறாங்க. ஃபைனலாக ஒரு பிளாட்டுனா மூன்றரை லட்சம்னா முடியும். ஸோ நிறைய பேருக்கு நம்ம இந்த இடத்துல லேண்ட் எடுத்து கொடுத்துட்டே இருக்கோம். ஸோ பாருங்கள், இந்த என்ட்ரன்ஸில் தான், அதாவது இந்த ஸ்டேட் ஹைவேல தான் அமைஞ்ச ஒரு பிளாட்டு தான் பார்க்குறோம் நம்ம. பார்க்குறீங்க, இதுதான் பிளாட்டு. அதாவது ரோட்லேயே தான் அமைஞ்ச ஒரு பிளாட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். சுற்றி உங்கள் பஜாரு, ஸ்கூலு, காலேஜு, கோயில், சர்ச்சு எல்லாமே இருக்குது. எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. மறுபடியும் சொல்கிறேன், ஒரு ஃப்ளாட்டு அப்படி பார்த்தீங்கன்னா அஞ்சரை சென்ட். அஞ்சரை சென்ட்டுக்கு மொத்தமாட்டே அவங்க கேட்குற ரேட் என்ன, மூணரை லட்சம் தான். ஸோ உங்களுக்கு இந்த இடத்துல வீடு வைக்கணும், அதாவது வந்து சொந்தமாக ஒரு மிக மிக லோ பட்ஜெட்டில் ஒரு வீடு வைக்கணும்னா தாராளமாக இதை வாங்கலாம். பல பேர் இது வரைக்கும் நம்ம வந்து ஒரு முப்பத்தி நாலு பிளாட்டு நம்ம சேல் பண்ணி கொடுத்துருக்கோம். ரீசேல், அதாவது ஏற்கனவே இவங்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் போட்டது தான் இப்போ ரீசேல் வந்துருக்குது. ரீசேல் நம்ம பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். ஸோ பாருங்கள், உங்களுக்கு அதாவது சொந்தமாக ஒரு இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாங்கி போட்டு பிற்காலத்தில் நல்லா ரேட்டுக்கு விற்கலாம் அப்படின்னு சொன்னாலும் இது வாங்கலாம். இல்லை வீடு வைக்கணும் அப்படின்னு சொன்னாலும் இதை நீங்கள் வாங்கி போடலாம். பார்க்குறீங்க, இது வந்து கும்பலம்பாடு ஜங்ஷன் ஜங்ஷன் பக்கத்தில் தான் நம்ம இன்றைக்கி இந்த பிளாட்டை கொண்டு வந்திருக்கோம். சுற்றிலும் ஃபுல்லாக உங்களுக்கு எல்லா வசதிகளும் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட இந்த அஞ்சரை சென்ட் நிலம் உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். வீடு தேடுவோர், நிலம் தேடுவோர், தோப்பு தேடுவோர், எஸ்டேட் தேடுவோர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.